வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன். அடுத்த நியூமராலஜி நம்பர்னு பார்த்தீங்கன்னா நாலு. அதாவது நாலாம் தேதி, பதிமூணாம் தேதி, இருபத்தி ரெண்டாம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி, இந்த சொன்ன நாலு தேதியில் யார் ஒருத்தங்க நீங்கள் பிறந்திருந்தாலும் ராகு கிரகத்தோட ஆதிக்கத்தில் பிறந்ததுன்னு கணக்குங்க. அது இதில் வந்து ராகு ஜாதகத்தில் ரொம்ப நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை ஏற்படுத்தும் இந்த நாலாம் நம்பர். சரிங்களா? இப்போ சரி, இப்போ இது வந்து நீங்கள் எந்தெந்த கலர் உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னாந்தேதி பிறந்தவங்க அதிகமாக நீங்கள் வந்து நீல கலரும் மஞ்சள் நிறத்தையும் உபயோகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோக பலனை கொடுக்குங்க. எந்த ஒரு முக்கியமான காரியங்களுக்கும் நீங்கள் வந்து போகும்போது மஞ்சள் நிறம், நீல கலர் உடை அணிஞ்சிங்க. இந்த நீல கலரில் பார்த்தீங்கன்னா கோடு போட்ட மாதிரி இருக்கும். கீழே அது மேலே வந்து கோடு போட்ட மாதிரி இருக்கும். நீல கலருக்கு கோடு போட்ட சட்டை, அதில் வந்து சைடில் வந்து வெள்ளை, வெள்ளையும் நீளமும் கோடு போட்ட மாதிரி சட்டை இருந்ததுன்னா ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதேமாதிரி நீலமும் மஞ்சள் கலரும் கோடு போட்ட மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு முக்கியமான நீங்கள் ஒரு ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, இல்லை ஒரு வேலை விஷயமா நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷன் எழுதுனா கூட இந்த சொன்ன கலரை வந்து உபயோகப்படுத்திட்டு சட்டை கிட்ட உடம்புல போட்டுக்கிட்டு அந்த நாள், இந்த இந்த சொன்ன நாலு நாளில் அந்த நாலு ப்ளஸ்ஸு மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி, பத்தாந்தேதி, பத்தொம்பதாந்தேதி, இருபத்தி எட்டாந்தேதி இந்த நாட்களும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். இந்த நாலாந்தேதி பிறந்தவங்க நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்று பிறந்தவங்களுக்கு வந்து ஒன்று, பத்து, பத்தொம்போது, இருபத்தி எட்டாம் தேதி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த நாள்லாம் உங்களுக்கு நன்மை, நிறைய நன்மை நடக்கும். நீங்கள் வேணால் வந்து நீங்கள் வந்து நீங்கள் ஒரு உங்களுண்டான வாழ்க்கையில் நடந்த நல்ல விஷயம் நடந்த நாள்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு கால்குலேஷன் செட் ஆகும். சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.